இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
உங்கள் வீட்டில் இன்டர்நெட் வசதி மட்டும் இருந்தால் போதுங்க, 500க்கும் மேற்பட்ட தமிழ் லோக்கல் சேனல்ஸை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் மட்டும்தான் வருது. உங்கள் வீட்டில் எந்த இன்டர்நெட் இருந்தாலும் ஓகே, அதாவது ஜியோ, ஏர்டெல், ஆக்ட் ஃபைபர் இந்த மாதிரி நிறைய ஃபைபர்ஸ் இருக்குது, BSNL fibre இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எந்த ஒரு நெட்டு வச்சிருந்தாலும் சரி, அல்லது மொபைல் நெட்டை யூஸ் பண்ணி கூட இந்த சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்களே ஓனாக சர்வர் ரன் பண்ணுறதுனால இதில் உங்களுக்கு சர்வர் இஷ்யூ முக்கியமாக வரவே வராது. எதுவாக இருந்தாலும் உடனடியாக உங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம். இந்த IPTV software உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஆர்டர் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். மாதம் 100 ரூபாய்க்கு எந்த ஒரு சர்வர் இஷ்யூஸ் இல்லாமல் சேனல்ஸை நீங்கள் சப்போர்ட்டோட பார்க்கலாம். வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், எதில் எதுலலாம் இந்த IPTV வந்து செட் ஆகும் அப்படின்னு. So any brand Android TV, எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே, ஆண்ட்ராய்டு டிவியாக மட்டும் இருந்தால் போதும். அந்த டிவியில் நீங்கள் டேரெக்டாக இதை போட்டுக்கலாம். 5 TV stick எந்த ஒரு ஜென்ரேஷனாக இருந்தாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி எனி பிராண்டு ஆண்ட்ராய்டு பாக்ஸாக இருந்தாலும் ஓகே, அந்த பாக்ஸில் நீங்கள் போட்டுக்கலாம். எந்த பிராண்டோட ஆண்ட்ராய்டு பாக்ஸ் நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த பாக்ஸில் போட்டு இந்த IPTV நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 டிவைஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் சாதா டிவி தான் இருக்குது, அதில் வந்து ஆண்ட்ராய்டில் கிடையாது அப்படின்னா எங்ககிட்டயே 3000லேருந்து ஆண்ட்ராய்டு பாக்ஸு ஸ்டார்டிங்காக இருக்குது. எங்ககிட்டயே நீங்கள் இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வாங்கி IPTV போட்டு பார்த்துக்கலாம். ஸோ பாக்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம். மாதத்துக்கு 100 ரூபாய் மட்டும் செலவு பண்ணி 500க்கும் மேற்பட்ட தமிழ் லோக்கல் சேனல்ஸை நீங்கள் சர்வர் இஷ்யூஸ் இல்லாமல் ஃப்ரீயாக நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம்.